வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சீரியல் பற்றி தான் பார்க்க போகின்றோம். என்ன சீரியல் அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி எல்லோருடைய ஃபேவரட் சீரியல் தான் இது. இனியா கிளப்ல பட்ட அவமானத்தையும் குடும்பத்தினர் திட்டிய வார்த்தைகளும் காலேஜில் பாக்கியா கெஞ்சினதையும் பார்த்து நம்மளால தான் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை என்று நினைத்து வீட்டில் லெட்டர் எழுதி வைத்துவிட்டு தவறான முடிவை எடுக்க நினைக்கிறார். ஆனால் அதற்குள் பாக்கியா இனியாவை தடுத்து புத்திமதி சொல்லி காப்பாற்றி விடுகிறார். அத்துடன் இனி அம்மாவுக்கு ஏற்ற மகளாகவும் குடும்பத்துக்கு ஏற்ற பெண்ணாகவும் இருப்பேன் என்று இனியா வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பாக்கியா வீட்டிலிருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்து தற்போது குடும்பத்துடன் சந்தோஷமாக மகிழ்ந்து வருகிறார்கள். இதை தூரத்தில் நின்று வேடிக்கை பார்த்த கோபிக்கு இந்த ஒரு அழகிய தருணத்தை நாம் இல்லாமல் போய்விட்டோம் என்று வருத்தப்படுகிறார். அத்துடன் நாம் பெற்ற பிள்ளைகளை நம்மளை வெறுக்கும் அளவிற்கு நிலைமை ஆகிவிட்டது என்று வழக்கம் போல் புலம்பிக் கொள்கிறார். அதோடு ராதிகா வீட்டுக்கு போன நிலையில் ராதிகாவும் கடுப்பேற்றும் விதமாக கோபமாக பேசுகிறார். உடனே கோபி எத்தனை நாளாக மனதுக்குள் பூட்டி வைத்திருந்த ஆத்திரத்தை வெளிக்காட்டும் விதமாக ராதிகாவிடம், என்னைக்கு நீ என் வாழ்க்கையில நுழைந்தியோ அன்னைக்கு என்னுடைய மொத்த குடும்பமும் என்னை விட்டு போய்விட்டது என்று சொல்கிறார். அதற்கு ராதிகா, அப்புறமே என் கூட இருக்கிறீங்க, விவாகரத்து வாங்கிட்டு அந்த குடும்பத்துடன் போயிருக்க வேண்டியதானே என்று கோபி அதிர்ச்சியாகும் அளவுக்கு வார்த்தையை தெறிக்க விட்டார். இதை கேட்டதும் கோபி வழக்கம் போல புலம்பிக் கொண்டு மது அருந்தி விட்டு வந்த நிலையில பாக்கி அவருடைய குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பதையும் ஜெனி செடியன் மற்றும் அமிர்தா பாப்பாவுடன் விளையாடி கொண்டிருந்து மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து சோகத்தில் மூழ்கிவிட்டார். அது மட்டும் இல்லாமல் ராதிகா வீட்டுக்கு வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கேற்ப பாடலை கேட்டு ராதிகாவை கடுப்பேற்றுகிறார். அந்த வகையில இப்பொழுதுதான் கோபிக்கு தெரிகிறது குடும்பம் என்றால் எப்படி இருக்க வேண்டும். ஆசைக்காகவும் கையில் பணம் இருக்கிறது என்பதற்காகவும் நமக்கு தோன்றின விஷயங்கள் எல்லாத்தையும் செய்திட முடியாது. அன்பான பொண்டாட்டி, பாசமான பிள்ளைகள், நிறைவான குடும்பம் என்று சந்தோஷமாக இருந்த குடும்பத்தை விட்டுவிட்டு பைத்தியக்காரத்தனமாக ராதிகா பின்னாடி போனோமே என்று வருத்தப்படுகிறார். இப்பொழுதுதான் கோபிக்கு பாக்கியாவின் அருமை புரிகிறது. அதாவது என்னதான் சுயபுத்தி இருந்தாலும் பட்டதுக்கு அப்புறம் தெரியும் புத்தி தான் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் என்று சொல்வதற்கு ஏற்ப கோபிக்கு ராதிகா கொடுக்கும் ஒவ்வொரு சவுக்கடியால் பாக்கியாவின் அன்பு புரிந்துவிட்டது. ஆனால் காலம் கடந்து போன அன்புக்கு என்னைக்குமே மதிப்பில்லை என்று சொல்வதற்கேற்ப கோபிக்கு அவருடைய குடும்பமும் இல்லாமல் ராதிகாவின் சப்போர்ட்டும் இல்லாமல் தனியாக நிற்கும்படியாக நிலைமை வந்துவிட்டது. இதைத்தான் இருக்கிறதை வைத்துக் கொண்டு வாழணும், பறக்க ஆசைப்படக்கூடாது என்று சொல்வதற்கு ஏற்ற சிறந்த உதாரணமாகும். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க? ஸோ கோபி இப்போ மாறினபடியா பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.